ஆத்துமனேசரின் அங்கமகத்துவம் தியானம் பன்னிரெண்டு ஆத்துமநேசரின் தோல் இரண்டாம் பங்கு வேத வசனங்கள் மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம் கர்த்தரோ நம்மெல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விளப்பண்ணினார் ஒரு மனுஷன் காணாமற் போன தன் ஆட்டை கண்டுபிடித்த பின்பு அதை தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன் என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் அவரிடத்தில் பாவம் இல்லை நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் போதனை முந்தின தியானத்தில் இயேசுவின் தோளில் கர்த்தத்துவமும் பாவ மன்னிப்பின் திறவுகோலும் இருக்கிறதாக அறிந்தோம் அவற்றோடு வேறு மூன்று காரியங்கள் இருப்பதாய் மேலே காட்டிய வேத வாக்கியங்கள் காட்டுகின்றன ஒன்று மனம் திரும்பும் எல்லா பாவிகளும் அவர் தோளின் மேல் இருக்கிறார்கள் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தின் துவக்கத்தில் எழுதப்பட்டிருக்கும் காணாமற் போன ஆட்டின் ஓமையை இரட்சகர் பேசினது மனம் திரும்பும் எல்லா பாவிகளையும் நான் என் தோளின் மேல் சுமக்கிறேன் என்ற உண்மையை விளக்கத்தான் என்று தெளிவாய் அறியலாம் இரட்சகர் எப்போதும் பாவிகளை தமது தோளின் மேல் சுமந்து வந்தார் அவர் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்று பலர் வசைமொழி கூறினார்கள் இரண்டாவதாக சர்வலோகத்தின் பாவங்களும் அவர் தோளில் இருந்தன இந்த பாவ மூட்டையை பரிசுத்த ஆவியினாலே கண்ட யோவான் ஸ்நானகன் தன் காலத்தில் இருந்த எல்லோரும் தங்கள் பாவங்களை கொண்டு போய் அவர் தோளின் மேல் ஏற்றிவிட்டு இழைப்பாரும்படி இயேசுவை கண்டவுடனே இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவாட்டுக்குட்டி என்று விளம்பரம் அடித்தான் மூன்றாவதாக ரட்சகரின் தோள் பாவியையும் பாவத்தையும் சுமந்ததோடு பாவத்தின் தண்டனையும் சுமந்தது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று ஏசாயா சொல்கிறார் நமது பாவத்து நிமித்தம் வரவேண்டிய தேவ தண்டனைகள் அனைத்தையும் அவர் தோல் தாங்கினது நம்முடைய பாவத்தின் தண்டனை அனைத்தும் அவர் தோளின் மேல் இருந்ததற்கு சிலுவையே அத்தாட்சி தியானம் ஆத்துமாவே கர்த்தத்துவ மகத்துவத்தாலும் பாவ மன்னிப்பின் திறவுகோளாலும் அலங்கரிக்கப்பட்ட இரட்சகரின் தோல் அதனோடு கூட பாவிகளாலும் பாவங்களாலும் பாவத்தின் தண்டனைகளாலும் நிறைந்திருக்கிறது இவை மூன்றும் ஒன்றின் மேல் ஒன்றாய் ஆத்துமனேசரின் இருக்கும் மகத்துவங்கள் மேல் இருப்பதால் அவருடைய கர்த்தத்துவத்தின் மாட்சிமை உலகத்தின் கண்ணுக்கு தெரியவில்லை இந்த மூன்று கார்மேகங்களும் அவருடைய தெய்வீக கர்த்தத்துவத்தின் ஜோதியை மூடுகின்றன ரச்சகா என்னதான் மூடினாலும் என்ன உமது கர்த்தத்துவத்தை காண்கிறேன் நீர் என் ராஜா உமது குடியானவன் நீர் என் எஜமான் நான் உமது ஊழியன் நீர் என் மெய்ப்பன் நான் உமது மந்தையின் ஆடு இப்படி என் ஆத்துமா உணர்கிறது பாவியாகிய நானும் என் பாவங்களும் அதன் தண்டனைகளும் எல்லாம் இரட்சகரின் தோளின் மேல் இருப்பதால் நான் ஆக்கினைக்கு தப்பினேன் நான் என் ரட்சகரின் தோளில் இராவிட்டால் என் தண்டனை என்னுடைய பாவத்தின் மேல் மோதும் பாவம் என் மேல் மோதும் நான் அழிந்து போவேன் என் பாவம் தன் ஆக்கினைகளை சுமத்தும்படி என்னை பின்தொடர்ந்தது நான் பயந்து அவ்வாக்கினைக்கு தப்பும்படி இரட்சகரண்டை ஓடி வந்தேன் ஓடிவந்த என்னோடு என் பாவமும் தண்டனைகளும் தொடர்ந்தன நான் விரைவாய் ஓடி அவர் தோளின் மேல் அடைக்கலம் புகுந்தேன் என்னோடு என் பாவமும் தண்டனையும் ஏறிக்கொண்டன அவர் என்னையும் சுமந்தார் என் பாவத்தையும் சுமந்தார் என் தண்டனையும் சகித்தார் நான் பிழைத்து கொண்டேன் ஆ என் பாவம் மகா பழு உள்ளது அது மூன்று எழுத்துக்களைத்தான் உடையது பழுவிலே கனத்தது பொருளாசைக்காரன் விரும்பும் எல்லா பணத்தையும் மதுபானக்காரன் விரும்பும் சாராய பீப்பாய்களையும் கொலைகாரன் விரும்பும் பிணங்களையும் விக்கிரகாராதனைக்காரன் விரும்பும் எல்லா விக்கிரகங்களையும் விபசாரக்காரன் விரும்பும் வேசிகளையும் காணி பூமியை விரும்புகிறவனுக்கு அவ்வளவு பூமியிலுள்ள மண்ணையும் கல்லையும் தோள்மேல் ஏற்றி பார்ப்போம் அவை எவ்வளவு பழுவோ அதுவே அந்தந்த பாவங்களின் சரியான பாரம் என்று சொல்ல வேண்டும் இவ்விதமாய் பாவத்தை நிறை போட்டால் நாம் மனதினாலும் வார்த்தையினாலும் செய்கையினாலும் செய்த பாவங்கள் எவ்வளவோ பழுவாகும் ஆத்துமனேசரின் தோல் சர்வலோகத்தின் லோகத்தின் பாவ பழுவையும் தாங்கிற்று ரட்சகர் தமது தோளின் மேல் ஏறும் பாவி பாவம் தண்டனை என்னும் மூன்றில் ஒன்றை நேசித்து அணைக்கிறார் ஒன்றை பகைத்து எரிந்து விடுகிறார் ஒன்றை சகித்து முடிக்கிறார் பாவியாகி என்னை நேசித்து அணைக்கிறார் என் பாவத்தை பகைத்து தமது முதுகுக்கு பின்னாலே எரிந்து விடுகிறார் என் தண்டனையை சகித்து நிறைவேற்றுகிறார் ஆகையால் ஆத்துமாவே இரட்சகருடைய தோளை விடாதே அவர் உன்னை துரத்த மாட்டார் பிடித்த பிடியை விட்டால் அது உன் தப்பிதந்தான் பரவசம் நான் தொங்கும் இயேசுவின் தோளின் பக்கத்தில் ஒரு சிங்கம் உட்கார்ந்திருக்கிறதே அதேன் உத்தரவு அவன்தான் கெர்ச்சிக்கிற சிங்கமாகிய பிசாசு உன் கை எப்போ வழுவும் நீ யூத கோத்திர சிங்கத்தின் தோளிலிருந்து எப்போ விலகுவாய் விழுங்கலாம் என்று இருக்கிறானாக்கும் அத்துமாவே பிடித்த பிடியை விடாதே விட்டால் தொலைந்தாய் என்று ஒரு தேவதூதன் என்னை எச்சரிக்கும் சத்தத்தை என் ஆத்துமா கேட்கிறது ஜபம் பாவிகளை சுமக்கும் அன்புள்ள இயேசுவே அடியேனையும் சுமந்தருளும் உமது தோளில் எனக்கு இடமில்லையானால் பிசாசாகிய துஷ்ட சிங்கத்தின் பல்லுக்கு இரையாவேன் யோவாவும் அதோனியாவும் தங்கள் ஜீவன் தப்பும்படி பலிபிடத்தின் கொம்பை பிடித்தார்கள் நான் என் ஜீவன் தப்ப உமது தோளை பிடித்து தொங்குகிறேன் அடியனை புறக்கணியாதையும் பாவங்களை சுமக்கும் தேவாட்டுக்குட்டியே என் பாவத்தையும் சுமந்தருளும் என் ஒருவனுடைய பாவம் மற்ற எல்லோருடைய பாவங்களின் மொத்த பழுவிலும் அதிக பழு உள்ளது பாவிகளுடைய பாவங்களின் தொகைப்படி ஒரு அட்டவணை உண்டாக்கினால் அதில் முதலாவது என் பெயர்தான் இருக்க வேண்டியது மகா பிரதான பாவிகளிலும் நான் மகா பிரதானமான பாவி பாவங்களை முழு பகையாய் பகைக்கிறே சுவே அதோடு என்னையும் பகையாதபடி வேண்டுகிறேன் உமது தோளிலிருக்கும் என் பாவங்களை நீர் மறக்கும்படி உமது திருமுதுகுக்கு பின்னாலே எரியும்போது என்னையும் எரிந்துவிடாதபடி பிரார்த்திக்கிறேன் என் தண்டனையின் கோலாகிய சிலுவையை சுமந்த தோளே உன்னை விசுவாசத்தால் முத்தமிடுகிறேன் பிதா குமாரன் வர்சுத்தாவின் நாமத்தினாலே ஆமேன் துதி நித்திய பிதாவாகிய தேவனே உமை பூமண்டலமெல்லாம் வணங்கும் தேவதூதர் அனைவோரும் பரமண்டலங்களும் அவைகளுள்ள அதிகாரங்கள் அனைத்தும் கேரூபீன்களும் சேராபீன்களும் தேவரிலே ஓயாமல் புகழ்ந்து போற்றி சேனைகளின் தேவனாகிய கர்த்தரே நீர் பரிசுத்தர் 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 வானமும் பூமியும் உமது மகிமையுள்ள மகத்துவத்தால் நிறைந்தன என்று முழங்குகிறார்கள் ஆமே